ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 தம்பி, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
பின்னாடி விளக்கு இருக்கு, பார்த்துக்கோங்க.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே, ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. கணபதி வாழ்த்து. ஐந்து கரத்தனை எல்லாரும் சொல்லுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை கோலம் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இதம் கவித்த ஜம்பு பரசார வசீதம் உமாசுதம் சோக விநாச காரணம் அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கிலும் எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் தந்தருள்வாயாக. தேவி வாழ்த்து. சர்வ மங்கள சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. எல்லா மங்களங்களையும் தந்தருள்பவளே, மங்களமயமானவளே, அனைத்தையும் தருபவளே, சரண் புக தகுந்தவளே, முக்கண்ணாளே, தான் விளக்கு வைத்து வஞ்சி திரி போட்டு குளம் போல எண்ணெய் விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். ஏற்றினேன் மாதாவை கண்டு மகிழ்ந்தேன் யான். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாருமம்மா. சந்தான மகா பாக்கியம் தாருமம்மா. தாயாரே உந்தன் தாயே மாதர் ஏற்றோம் விளக்கிதுவே. பொங்கும் மனத்தால் நித்தமுமே போற்றி வணங்கும் விளக்கிதுவே. விளக்கிதுவே அருளை பெருக்கும் விளக்கிதுவே. பாரில் சிறந்தே வாழ்ந்திடலாம்.
விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் அர்ச்சனை செய்வோம். வலதுகை ஆள்காட்டி விரலை தவிர இந்த குங்குமமும் மலர்களும் எடுத்து நெஞ்சோடு சேர்த்து வைத்துக்கொண்டு அடிபாகத்தை அம்பிகையின் பாதத்தை பாத விந்தங்களாக பாவித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். எல்லாரும் அர்ச்சனை செய்வோம். ஏத்துங்க. ஓம் சிவாய நமக. ஓம் சிவசக்தியை நமக. ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் சொர்ண சொர்பினியை நமக. ஓம் ஜோதிலட்சுமியை நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக. ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் தைரியலட்சுமியை நமக. ஓம் வீரலட்சுமியை நமக. ஓம் விஜயலட்சுமியை நமக. ஓம் வித்யாலட்சுமியை நமக. ஓம் ஜெயலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் காமவல்லியை நமக. ஓம் காமாட்சி சுந்தரியை நமக. ஓம் சுபலட்சுமியை நமக. ஓம் ராஜலட்சுமியை நமக. ஓம் கிரகலட்சுமியை நமக. ஓம் சித்தலட்சுமியை நமக. ஓம் சீதாலட்சுமியை நமக. ஓம் சர்வமங்கள காருணியை நமக. ஓம் சர்வதுக்க நிவாரணியை நமக. ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக. ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தானலட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் சுரத்தை தாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் கிரண்மயை நமக. ஓம் நித்யபுஷ்டாயை நமக. ஓம் வசுதாரிணியை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் அனுக்கிரக பிரதாயை நமக. ஓம் பிரசன்னாயை நமக. ஓம் கீர்த்தியை நமக. ஓம் ஸ்ரீ ஓம் அபிவிருத்தி நாசினியை நமக. ஓம் வியாதி நாசினியை நமக. ஓம் வைஷ்ணவியை நமக. ஓம் சாவித்ரியை நமக. ஓம் வாக்தேவியை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் சர்வவர்ண பூஷிதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக.
நம்பர் கொண்டாங்க.
பொன்னும்மை பொருளும் தருவாய் போற்றி. போகமும் தெருவும் புணர்ப்பாய் போற்றி. முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. மூ உலகம் நிறைந்திருந்தாய் போற்றி. வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி. ஆற்றல் உடையாய் போற்றி. மூ உலகம் தொழும் மூத்தோய் போற்றி. அளவிலா செல்வம் தருந்தாய் போற்றி. தையல் நாயகி தாயே போற்றி. ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் ஒளிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி. அறிவனுக்கு அறிவி போற்றி. சுடரே விளக்காம் தூயோய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி. போதோ உள்ளொளி விளக்கே போற்றி. ஓப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. மடமடு உணர்வை விளக்கே போற்றி.
உயிரனோ தெரிமயக்கு விளக்கே போற்றி.
ஒரு சின்ன ஒரு பெட்ஷீட்
இடபடு ஞானத்தின் விளக்கே போற்றி.
இல்ல, இதுல உட்காருங்க.
கருணையே உருவாம் விளக்கே போற்றி. கற்பனை கடந்த ஜோதி போற்றி. அபர வியோம விளக்கே போற்றி. பொற்புடன் அடஞ்சை விளக்குவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. பெருகும் அரசரக்கும் பெருமா போற்றி. இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. அணுவே ஒருவே அருவுரு போற்றி. முடிப்பாய் போற்றி. பொங்கும் கீர்த்தி பூரணி போற்றி. தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஜலந்தருளும் அன்பே போற்றி. தஞ்சமன்றவரை சார்வாய் போற்றி. ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி. எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. புகழ் சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. உங்கள விளக்கே போற்றி போற்றி. உயிர்களின் பசிப்பிணி ஒளித்தருள் போற்றி. செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. நல் அன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. வாய் போற்றி. தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. போற்றி என்ப மீனாட்சி தேவி நீ வருவாய் அம்மா. மீனாட்சி தேவி நீ வருவாய் அம்மா. அருளோடு பொருள் வழங்க வருவாய் அம்மா. தேவி நீ வருவாய் அம்மா. தேவி நீ வருவாய் அம்மா. மல்லிகை ஜாதி மறுவுடன் ரோஜா மணமிகு தாளம்பு மலர்களும் மற்றும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்தோம். மீனாட்சி தேவினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி.
கண்கிலா ஜோதினி கற்பூர ஜோதியே. கற்பூரத்தை தொட்டு கண்ணிலும் தலையிலும் நெஞ்சிலும் வைத்துக் கொள்ள வேண்டும். மங்களம் பாடுவோம். தேவி, நாங்கள் செய்த பூஜையில் மந்திரம், நடைமுறை, பக்தி இவற்றில் குறைகள் இருந்தால் அவற்றை நிறைவு செய்வீர்களாக. மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம் தத்தாத்ரேய மங்களம். கஜனனாய மங்களம் ஷடனனாய மங்களம். ரகுவர.
பூஜா புஷ்கரா புஷ்கரேக்ஷணா பரஞ்சோதி
நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
சத்யவிரதா சத்யரூப சர்வாந்தர்யாமினி சுதி பிரம்மாணி பிரம்ம
அருள்மிகு சோமசுந்தரி அம்பாள் சமேத சோமநாத சுவாமி திருக்கோயிலிலே உலக நன்மையை முன்னிட்டு போஸ்டல் எம்ப்ளாயிஸ் தை புனர்பூச வருஷாபிஷேக அன்னதான பண்ட அறக்கட்டளையின் சார்பாக மாபெரும் திருவிளக்கு பூஜை நமது ஆலயத்திலே இன்று நடைபெற்றது. 306 திருவிளக்கு பூஜை. இந்த திருவிளக்கு பூஜை
பதினொன்று எப்படா பக்கத்து போங்க.
நம பார்வதி பதையே. 6 நம்பர். நம பார்வதி பதையே. 295 நம்பர், அதாவது ரோஸ்ல வந்து 95 நம்பர் டோக்கன் 295. 186, 183. வாங்க. 113 நம்பர் 13.
54 54 54 நம்பர். 238.
இங்க பாத்துருமேனுங்க.
238. 98.
ஹரஹர மகாதேவா. கைலை மலையானே.
தென்னாடுடைய சிவனே போற்றி. சித்தவேசா தென்னாடுடைய சிவனே போற்றி. ஹர நம பார்வதி பதையே.